Hello viewers, welcome to News Now Tamil channel. இந்த வீடியோவில் நாம் ஜெர்மனில் இருக்கிற ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி இறந்த பிணங்களை சேகரித்து பாதுகாத்து வைக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜெர்மனில் இருக்கிற ஸ்டார்ட் அப் கம்பெனி, அதோட பேர் டுமாரோ பயோ. இவங்க ஒரு முழு டெட் பாடியை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு 1.8 கோடி வாங்குறாங்க. மனிதனோட மூளையை மட்டும் பாதுகாத்து வைக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 67 லட்சம் வாங்குறாங்க. இவங்க செய்கிற ப்ராசஸ் பேர் க்ரையோ ப்ரிசர்வேஷன். இந்த ப்ராசஸில் டெட் பாடியை அவங்க ஃப்ரோஸ் பண்ணி வைப்பாங்க, அதாவது உறைய வைப்பாங்க. இதுக்கு அவங்க சொல்கிற காரணம் என்ன அப்படின்னா, இப்போதைக்கு நம்மக்கிட்ட அந்த டெக்னாலஜி இல்லை, ஆனால் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இறந்தவங்களை மறுபடியும் உயிரோடு கொண்டு வர டெக்னாலஜி கிடைக்கும். அதனால தான் இப்போலேருந்தே நாங்கள் மனிதர்களோட உடல்களை சேகரிக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ், யோசித்து பார்த்தா கொஞ்சம் அது லாஜிக் தான். ஏன்னா ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இப்படி ஒரு டெக்னாலஜி வரதான் போகுது, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா டெக்னாலஜி அந்தளவுக்கு க்ரோத் ஆகிட்டு இருக்கு. இந்த ப்ராசஸ் ஆரம்பித்த ஒரு சில நாட்கள்லேயே 6 உடல்களை சேகரித்து வச்சுருக்காங்க. அதே போல் 5 செல்லப்பிராணிகளோட உடல்களையும் இவங்க சேகரித்து வச்சுருக்காங்க. இந்த ப்ராசஸில் அவங்க உடல்களை 198 டிகிரி செல்சியஸுக்கு கூல் பண்ணுவாங்க. இந்த ஸ்டேட்டுக்கு பேர் பயோஸ்டேசிஸ். இந்த ஸ்டேட்டில் உடம்புல இருக்கிற எல்லா பயாலஜிக்கல் ப்ராசஸும் ஸ்டாப் ஆகிடும். இதுக்கு இவங்க லிக்யூட் நைட்ரோஜனை பயன்படுத்துகிறாங்க. இந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 10 நாட்கள் தேவைப்படும். அதுக்கப்புறம் அது லைஃப் லாங் அதே ஸ்டோரேஜ்லேயே இருக்கும். மேலும் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காஸ் ஆஃப் டெத் எப்படி அந்த இறப்பு நடந்துச்சுங்கிறத கூட நம்மளால் மாற்ற முடியும், ஃப்யூச்சரில் அதையும் குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இவங்க சுற்றி இருக்கிற நகரங்களுக்கு ஸ்பெஷலைஸ்டு ஆம்புலன்ஸ் சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. இது பல்வேறு யூரோப்பியன் சிட்டிஸ்லேருந்து டெட் பாடிஸை இங்கே கொண்டு வரத்துக்கு உதவுது. ஏன்னா இறந்த கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் ஆரம்பிக்கணும். இதோட மெயின் ஃபெசிலிட்டி சுவிட்சர்லாண்டில் இருக்குது. இதில் ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் கிட்டத்தட்ட 650 பேர் இதுக்காக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனி அவங்களோட நோக்கத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அவங்க உருவாக்குற அந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் எவ்வளோ நாள் வாழணும் அப்படிங்கிறத அவங்களே தீர்மானிக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட நோக்கமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதே மாதிரியான லேட்டஸ்ட் நியூஸ்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது NEWS NOW TAMIL.